காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 482. கம்பரும் குலோத்துங்கனும். 10ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரையில் அதுவா இதுவா என்று கம்பருடைய காலத்தை பற்றி உள்ள ஆராய்ச்சிகள் இப்போது நமக்கு வேண்டாம். அவர் நாளில் ஆட்சி பண்ணினது விக்ரம சோழனா குலோத்துங்கனா, குலோத்துங்கன் என்றால் எத்தனாவது குலோத்துங்கன் என்ற விவாதம் வேண்டாம். கதைதான் வேண்டும். கதையானாலும் அதிலே அவருடைய குண பண்புக்கு விதை இருக்கிறது என்று மதித்து கேட்பதுதான் நமக்கு வேண்டியது. போஜனும் காளிதாசனும் மாதிரிதான் குலோத்துங்க சோழனும் கம்பரும் அத்தியந்தமாய் இருந்திருக்கிறார்கள். அதனாலேயே கம்பர் அவனிடம் ரொம்ப சுவாதீனமாக பேசுவார். பெரிய ராஜ்யத்தை தன் ஆதீனத்தின் கீழே வைத்திருக்கிறோம் என்பதை ஒரு நாள் குலோத்துங்கன் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொண்டான். உடனே கம்பர் சுவாதீனத்தின் பேரில், ராஜ்யமே உன் ஆதீனத்தில் இருக்கிறதென்றாலும் நீ என் ஆதீனத்தில் தானே இருக்கிறாய் என்று கேட்டுவிட்டார். பிரியத்தின் பேரிலே மனசிலே எந்த அதிகார அகங்காரமும் இல்லாமல் தான் இப்படி சொன்னார். ஈஸ்வரனையே பக்த பராதீனன் என்பது, இறைவரோ தொண்டர் உள்ளத்தொடுக்கம் என்பது ஈஸ்வரனுக்குத்தானே பெருமை. அப்படி பெரிய புவியரசனும் கவியரசனான தமக்கு அடக்கம் என்பது அவன் பெருமையை கலையை மதிக்கும் அவனுடைய ரசிக பெருமையை காட்டுவதுதான் என்று நினைத்து வெள்ளை உள்ளத்தோடு கம்பர் சொன்னார். அதிகாரத்தில் உள்ள ஒருவர் ரொம்பவும் ஜாக்கிரதையாய் இருந்தால் ஒழிய அந்த ஸ்தானத்தின் போதை எப்போதாவது ஒருபோது தலைக்கு ஏறத்தான் செய்யும். இப்போது குலோத்துங்கனுக்கு அப்படித்தான் ஆயிற்று. ராஜாவான தனக்கு மேலே என்று இந்த பாட்டுக்காரன் சொல்லிக் கொள்வதா என்று அசாத்திய கோபம் வந்தது. அதி சிநேகிதம்தான் பரம விரோதமாக மாறும் என்று முன்னையே சொன்னேன் அல்லவா? இந்த கதையிலும் அப்படி ஆயிற்று. காரணம் என்னவென்றால், அவ்வளவாக நெருங்கிய பழக்கம் இல்லாதவர்கள் நமக்கு பிடிக்காததாக ஏதாவது செய்துவிட்டாலோ சொல்லிவிட்டாலோ நம் மனசு இவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதில்லை. அதனாலேயே அதற்கு எப்படி ஹிதமாக நடந்துக்கணும் என்று தெரியாமல் இவர்கள் வேறு தினுசாக நடந்து கொள்கிறார்கள். இதை பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்வதற்கில்லை என்று நம் மனசே கொஞ்சம் சமாதானம் பண்ணி கொண்டுவிடும். நமக்கு பிடிக்காததை பழக்கம் இல்லாதவர் பண்ணினாலும் குற்றமாகத்தான் தெரியும், கோபம்தான் வரும். ஆனாலும் பெரிய குற்றமாக தெரியாது, சகிக்க முடியாத கோபம் வராது. நமக்கு ரொம்பவும் பழக்கமானவர் பிடிக்காததை பண்ணும்போதுதான் நம் மனசு நன்றாக தெரிந்தும் அதை கிளேசப்படுத்தும்படியாக இப்படி பண்ணுகிறார்களே, இவர்கள் நம் எண்ணத்தை மதிக்காமல் இந்த மாதிரி செய்வதா செய்வதா என்று மகா கோபம் வந்து அவர்கள் மன்னிக்க முடியாத குற்றம் பண்ணினதாக தோன்றிவிடுகிறது.
இப்படித்தான் தன்னை கம்பர் மதிக்கவில்லை என்று சோழ ராஜாவுக்கும், தன் மனசைத்தான் அவன் புரிந்து கொள்ளவில்லை என்று கம்பருக்கும் தாங்க முடியாத ஆற்றாமை உண்டாகி வார்த்தை வலுத்தது. காளிதாசன் கதை போலவே சோழ ராஜாவும் நீ என் ராஜ்யத்தை விட்டு போ என்று கம்பரிடம் சொல்லிவிட்டான். பெரிய ராஜ்யம் எனக்கு அடக்கம் என்று நான் சொன்னதற்கு நீ எனக்கு அடக்கம் என்று சொன்னாயே, இப்போது பார், நீதான் என் ஆக்ஞைக்கு அடங்கி எனக்கு அடக்கமான இந்த சோழ சாம்ராஜ்யத்தை விட்டு போக வேண்டும் என்று சொல்லிவிட்டான். இப்படி ஒரு ராஜாக்ஞை என்றால் மற்றவர்கள் ராஜாவின் காலிலே விழுந்து கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆஸ்தான கவியாக வேறே யாராவது இருந்தால் ராஜாவின் பேராதரவை இழக்கக்கூடாது என்று நினைத்து என்ன இருந்தாலும் நாடாளும் மன்னனை நமக்கு அடங்கியவன் என்றது சரியில்லைதான் என்று வாபஸ் வாங்கி கொண்டு ஸ்தானத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்க கூடும். ஆனால் கம்பர் என்ன பண்ணினார் என்றால், அவருக்கு ஒரே அடியாக தன்மான உணர்ச்சி பொங்கி ரோஷத்தோடு, மன்னவனும் நீயோ, வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ யாம் தமிழை ஓதினேன் என்று குலோத்துங்கனை தூக்கி எறிந்து பேசிவிட்டு ராஜ்யத்தை விட்டு போயே போய்விட்டார். போகிறதற்கு முன்னாடி இன்னொன்றும் சொன்னார். இப்போது நான் சொன்னது அந்த சந்தர்ப்பத்தில் கம்பர் சொன்ன செய்யுளின் முதல் பாதிதான். நீ காப்பாற்றுவாய் என்பதற்காகவா நான் தமிழ் படித்ததும் கவிதை செய்வதும் என்று இங்கே கேட்டவர் பின் பாதியில் என்ன சொன்னார் என்றால், நீ இல்லாவிட்டால் என்ன, என்னை வா வா என்று கூப்பிட்டு மரியாதை செய்ய வேறே மன்னர்கள் இல்லையா என்ன, என்னை ஆஸ்தான கவியாக வைத்துக்கொள்ள ஆசைப்படாத வேந்தர் கூட உண்டா என்று சவால் விடுகிற மாதிரி கேட்டார். சவால் விடுகிற மாதிரி மட்டுமில்லை, நல்ல சவாலாகவே புவியரசனை கவியரசன் தனக்கு அடக்கமாக்கி கொள்ள முடியாது, இவன்தான் அவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்றாயல்லவா, நீயே பார்த்துக்கொள். இப்போது நீயே யாரை நினைத்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த சேர மகாராஜாவையே எனக்கு அடங்கி இருக்கும் அடப்பைக்காரனாக பண்ணி அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சபதம் கூறிவிட்டு புறப்பட்டார். அடைப்பக்காரன் என்றால் ஒரு பெரிய மனுஷரின் கூடவே அவருடைய தாம்பூல பெட்டியை தூக்கி கொண்டு வந்து அவர் கேட்கிற போது அவருக்கு வெற்றிலை மடித்து தருகிற பணியாள். அடைக்காய் என்றால் பாக்கு. அதை வெற்றிலையோடு போட்டு வைத்திருக்கிற பை அல்லது பெட்டியை கூட அடைப்பை என்றும் அடப்பம் என்றும் சொல்லுவார்கள். அன்று வரையில் பிராண சிநேகிதமாய் இருந்த போஜன் பிரஷ்டம் பண்ணின பிறகு கூட உலகத்தின் கண்ணில் அவன் தப்பை காட்டி கொடுக்கிற மாதிரி தான் வேற எந்த ராஜாவிடமும் போவதில்லை என்று காளிதாசன் பெரிய மனசோடு இருந்திருக்க கம்பர் இந்த மாதிரி சவால் விட்டிருக்கலாமா என்றால், அவரவர் இருந்த சந்தர்ப்பத்தில் காளிதாசன் அப்படி பண்ணியதும் கம்பர் இப்படி பண்ணியதும் தான் சரி. காளிதாசனுக்கு போஜனிடம் அபிப்பிராய பேதம் உண்டானது எதை வைத்து? அவன் சரமகவி கேட்டதை வைத்துத்தான். அவன் ஏன் அப்படி கேட்டான்? காளிதாசனுடைய வாக்கு விசேஷத்தில் மிகுந்த பற்று வைத்திருந்ததால் தான். தான் போன பின் காளிதாசன் செய்யும் சரமகவி உள்ளத்தை அப்படியே உருக்குவதாக இருக்கும் என்ற ஒசந்த எண்ணத்தினால்தான்.
அப்படிப்பட்ட கவிதையை தான் உயிரோடு இருக்கும் போதே கேட்டுவிட வேண்டும் என்று வற்புறுத்தினான். ஆக அபிப்பிராய பேதம் ஏற்பட்டாலும் அதற்கு அடி காரணம் போஜன் காளிதாசனின் கவிதையில் வைத்திருந்த மோகம்தான். அப்படி தன்னுடைய கவிதை கேட்பதற்காகவே உலகத்தில் யாரும் பயப்படுகிற அச்சானிய எண்ணம் இல்லாமல் போஜன் அவனுடைய மரணத்தை பற்றியே பாடி கேட்க வேண்டும் என்றபோது அப்படிப்பட்ட மகா ரசிகனை விட்ட பின் இன்னொருத்தன் ஆதரவை பெற காளிதாசன் மாதிரியான ஒரு பெரியவருக்கு எப்படி மனசு வரும்? அதனால் தான் போஜனுக்கு இல்லாத தன் கவிதை யாருக்கும் வேண்டாம் என்று பைத்தியக்கார சன்னியாசி வேஷம் போட்டுக்கொண்டான். அந்த நிலையில் கம்பர் இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பார். வாஸ்தவத்தில் கம்பர் இருந்த நிலை என்ன? இவர் பிரிய சுவாதீனத்தின் பேரிலே சொன்னதை சோழராஜா நல்ல ஸ்பிரிட்டிலே தான் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும், அல்லது அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் விளையாட்டாக விட்டிருக்கத்தானே வேண்டும். அல்லது இன்னும் ஒரு படி கீழே போனால் கூட என்ன இருந்தாலும் நான் ராஜா ஆனதால் பிரஜைகளின் கண்ணில் என் ஸ்தானத்தின் கெடுபிடியை கட்டி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதனால் நீ ரொம்ப சுவாதீனம் எடுத்துக்கொண்டால் லோகத்திலே அது பரவி ராஜ மரியாதை கெட்டு போகும்படி ஆகலாம் என்று லேசாக வான் செய்தாவது விட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் இல்லாமல் ஹா ஹூ யார் யாருக்கு அடங்கினவா பார்த்துடலாம் ராஜாக்ஞை என்று அவன் எகிரினால் அவருக்கும் கோபம் வந்து சவால் விடத்தானே தோன்றும். அந்த நிலையில் காளிதாசன் இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பான். கம்பருடைய பெரிய மனசும் பிற்பாடு கதையில் தெரிகிறது. சொன்ன மாதிரியே அவர் சேர ராஜ்யத்துக்கு போய் அதன் ராஜாவை தம்முடைய கவிதையினால் ஆகர்ஷித்தார். அவனுடைய அபாரமான மதிப்பு மரியாதைகளை பெற்றுவிட்டார். இங்கே அவரை துரத்திவிட்ட சோழ ராஜாவுக்கானால் இருப்பாக இல்லை. அவனும் ரசிகன்தான், உயர்ந்த குணங்கள் உள்ளவன்தான். அதனால் தமிழ் பாஷையில் தோன்றிய கவிகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தி எனப்பட்டவர் தன்னையும் தன்னுடைய சதசையும் விட்டு போனதை நாளாக ஆக அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவரை பற்றி விசாரித்து திரும்பவும் அழைத்து வர தூதர்களை எல்லா திசைகளிலும் அனுப்பினான். ஒற்றர்களையும் அனுப்பினான். சேரன் சபையில் அவர் இருப்பதாகவும் சேரராஜா அவரிடம் மிகுந்த பக்தி விசுவாசம் வைத்து ஆதரிப்பதாகவும் தெரிந்தது. அங்கேயும் ஆள் அனுப்பினான். தான் அவரிடம் நடந்து கொண்டது தப்பு என்று வருத்தம் தெரிவித்து மறுபடியும் சோழ நாட்டுக்கு திரும்பி ஆஸ்தானத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஓலை அனுப்பினான். பழைய வாஞ்சை கம்பர் மனசையும் கவ்வியது. சேர ராஜாவிடம் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு சோழ தேசத்துக்கு புறப்பட்டார். பழைய கதையெல்லாம் சேரனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் என்னை அடைப்பைக்காரனாக ஆக்கி கொண்டல்லவா திரும்பி வருவதாக சோழனிடம் சபதம் பண்ணியிருந்தீர்கள். இப்போது என்னை விட்டுவிட்டு புறப்படுகிறீர்களே, இதோ நானும் தாம்பூல பெட்டியை தூக்கி கொண்டு வருகிறேன் என்றான். இங்கே சேரனின் குணச்சிறப்பு தெரிகிறது. தன்னுடைய மதிப்பை பெற்ற ஒருவருக்காக போட்டி அரசனின் முன்னே அடைப்பைக்காரனாக போகிற அளவுக்கு தன்னை அடக்கிக் கொள்ளும் வினயம் அவனுக்கு இருந்திருக்கிறது. ஒரு ராஜாவின் அகங்காரத்தை சொன்ன கதையே இன்னொரு ராஜாவின் எளிமையையும் சொல்கிறது. அதனால் தான் கதையே ஆனாலும் கூட இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றது. சேரராஜா இப்படி சொன்னவுடன் கம்பர் சொன்ன பதிலில் அவருடைய உயர்வு தெரிகிறது. என்ன சொன்னார் என்றால், அப்போது அவன் கோபத்தில் ஏதோ சொல்ல நானும் ரோஷத்தில் பதிலுக்கு ஏதோ சபதம் செய்துவிட்டு வந்தேன். அவன் கோபத்தை மறந்து மறுபடி என்னை கூப்பிட்டு அனுப்பியிருக்கும் இப்போது நானும் பழைய ரோஷத்தையும் சபதத்தையும் மறந்துவிட்டு போவதுதான் அழகு. அதுவும் இல்லாமல் நீ நாடாளும் மன்னன், உன்னுடைய பணிவாலும் பிரியத்தாலும் நீ எனக்கு பணி செய்ய முன்வந்தாலும் அத்தியாவசியம் ஏற்பட்டால் ஒழிய நான் அதை ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கூட உச்சிதமாகாது என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். இதைவிடவும் உயர்வாக அவருடைய பண்பு பிரகாசித்ததை கதை முடிவிலே பார்ப்போம். நாடு திரும்பிய கம்பரை குலோத்துங்க சோழன் மிகவும் மரியாதை செய்து வரவேற்றான். பழையபடி கம்பர் அவனுடைய சதசில் ஆஸ்தான கவியானார். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவர் தன்னிடம் விட்ட சவாலை நிறைவேற்ற காணோமே என்கிற மாதிரி ஹிண்ட் பண்ணி சோழன் என்னவோ சொன்னான். கம்பர் தாம் சேரனிடம் சொன்ன அத்தியாவசியம் வந்துவிட்டது என்று கருதினார். சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ளத்தான் வேண்டும் என்று நினைத்தார். சேரனுக்கு ஓலை அனுப்பினார். சேர மகாராஜாவும் உடனே புறப்பட்டு சோழ மகாராஜாவின் சதசுக்கு அடப்பைக்கார கோலத்தில் வந்துவிட்டான். அப்போது சோழனும் கம்பரும் சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். அடப்பைக்கார வேஷத்தில் சேரனை பார்த்ததும் கம்பருக்கு மனசு கேட்கவில்லை. ஆனாலும் சபதம் பண்ணியிருக்கிறோமே, சோழன் இன்னொரு தரமும் அதை நினைவுபடுத்தி குத்தி காட்டும்படி விடப்படாது என்று நினைத்தார். அதனால் வேஷ அடைப்பைக்காரனை லட்சியம் பண்ணி வரவேற்க கூட இல்லை. சோழனுக்கோ அத்தனை பணிவுடன் களஞ்சியமும் கையுமாக நிற்கிறவன் சேர மகாராஜன் என்று கொஞ்சம் கூட ஊகிக்க முடியவில்லை. புதுசாக சேர தேசத்தில் கம்பர் வேலைக்கு போட்டுக்கொண்ட எவனோ ஒருத்தன் என்றே நினைத்து விட்டான். கம்பர் என்ன பண்ணினார் என்றால், சோழனோடு நடத்தி கொண்டிருந்த சம்பாஷணைக்கு நடுவிலேயே அலட்சியமாக சேரன் பக்கம் கையை நீட்டினார். உடனே அவன் அடக்க ஒடுக்கமாக வெற்றிலை மடித்து அவரிடம் நீட்ட, அதை அவனை திரும்பி கூட பார்க்காமல் வாங்கி இரண்டு விரலுக்கு நடுவில் இடுக்கிக் கொண்டார். வாயில் போட்டுக்கொள்ளவில்லை. இப்படி சம்பாஷணைக்கு நடுவிலேயே 2-3 தரம் தாம்பூல சுருளை வாங்கி கொண்டு அவற்றை விரல்களிலேயே இடுக்கிக் கொண்டார். அப்புறம் போகலாம் என்று அவர் சேரனுக்கு ஜாடை செய்தார். உடனே அவன் புறப்பட்டு விட்டான். வாசலுக்கு போய் அவன் குதிரையை தட்டிவிட அது காற்றாக பறந்து போய்விட்டது. அப்போதுதான் வந்தது சேரன் என்று சோழனுக்கு பளிச்சென்று புரிந்தது. அடையாளம் தெரிவிப்பதற்காக சேரனும் போகிற போக்கில் தன்னுடைய முத்திரை மோதிரம் ஒன்றை போட்டுவிட்டு போயிருந்தான். கம்பரே, என்ன இப்படி பண்ணிவிட்டீர்கள்? வந்திருந்தது சேரராஜா என்று சொல்லாமலே இருந்து விட்டீர்களே. அஸ்வசாரத்தியத்தில் ரொம்பவும் வல்லவனான அவனை இனிமேல் பிடிக்க முடியாதே என்றான் சோழன். அதற்கு கம்பர், அப்பா குலோத்துங்கா, சேரன் என்னுடைய அழைப்புக்காகத்தான் இங்கே வந்தானே ஒழிய உன்னுடைய அழைப்பு அவனுக்கு இல்லை. என்னுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக அவன் அழையா வீட்டுக்கு வந்தபோது அவனுடைய மானத்தை நான் காப்பாற்ற வேண்டுமல்லவா? அவன் சேரன் என்று தெரிந்தால் நீ அவனை எந்த தினுசில் வரவேற்றிருப்பாயோ? எனக்காக வந்தவன் என் காரியத்தை முடித்து தந்துவிட்டு போக விட வேண்டும் என்றுதான் உனக்கு அவனை அறிமுகம் பண்ணாமலே விட்டேன் என்றார். மறுபடியும் கம்பரின் பண்பு தெரிகிறதல்லவா? அப்படியா, அது சரி. ஆனால் அவன் கொடுத்த வெற்றிலை சுருள்களை ஏன் வாயில் போட்டுக்கொள்ளாமல் விரலிலேயே இடுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று குலோத்துங்கன் கேட்டான். அதற்கு கம்பர் சொன்ன பதிலில்தான் அவருடைய உயர்ந்த குணத்தின் உச்சியை பார்க்கிறோம். ஒரு ராஜாவாக இருக்கப்பட்டவன் இன்னொருத்தனுக்கு அடைப்பை தூக்குகிறான் என்றால் அது அவனுடைய வினயத்தை காட்டுகிறது. அப்போது அவனுடைய பணியை பெறுகிறவன் மட்டும் ஒரே அடியாக விரைத்து கொள்வதா? இவனும் வினயத்தை தானே காட்ட வேண்டும். என்னவோ வேலை பொல்லாப்பு, ஆதியில் நீ ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல இப்படி சபதம் பண்ணி அப்புறம் என் சுயமரியாதைக்காக அதை நிறைவேற்றும்படி ஆயிற்று. அதற்காக மூவேந்தர்களில் ஒருத்தனாக இருக்கப்பட்டவனை அடப்பைக்காரனாக வரவழைக்க வேண்டியதாயிற்று. நீ அவனை அடையாளம் கண்டுகொள்ளக் கூடாது என்பதற்காகவும் நான் நிஜமாகவே அவனுக்கு எஜமானனைப் போல நடக்க வேண்டும் என்பதற்காகவும் அலட்சியமாகவே அவனிடமிருந்து தாம்பூலம் வாங்கிக் கொள்ள வேண்டியதாகவும் ஆயிற்று. இதெல்லாம் போதாது என்று அதை நான் வாயிலேயே போட்டுக்கொண்டு சாப்பிட்டிருந்தேனானால் அவனிடம் நன்றாகவே ஊழிய லாபம் பெற்று நிஜ எஜமானனாகவே என்னை நிலைநாட்டிக் கொண்டதாக ஆகியிருக்கும். நான் பண்ணின சபதம் என்ன? சேர ராஜாவை அடைப்பைக்காரனாக்கி கொண்டு வருகிறேன் என்பதுதான். அடைப்பை தாங்குவதும் தாம்பூலம் எடுத்து கொடுப்பதும் தான் அவன் காரியம். அதற்கு மேலே அந்த தாம்பூலத்தை வாங்கி கொண்டவன் அதை சாப்பிடும்படி பண்ணுவது அவன் காரியம் அல்ல. அதனால் சேர ராஜாவை அடப்பைக்கார வேலை முழுசாக பண்ண வைத்து என் சபதத்தை நிறைவேற்றி கொண்டாலும் அதை நான் தின்று எனக்கு எஜமானத்துவத்தை உண்டாக்கி கொள்ளவில்லை என்றார். தன்மானம் சுயமரியாதையை காப்பாற்றிக் கொண்டது மட்டுமில்லாமல் இப்படி சேரனுடைய மான மரியாதைகளையும் கம்பர் காப்பாற்றிக் கொடுத்தார். ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலானவர்கள் அரசவை கவிஞர்களாக இருந்திருக்க கம்பர் மட்டும் சடையப்ப வள்ளல் என்ற ஒரு பிரபுவையே தம் ஆதரவாளராக கொண்டிருந்ததிலிருந்து அவர் ரொம்பவும் சுதந்திர உணர்ச்சி உள்ளவராக இருந்திருப்பார் என்று ஊகிக்கலாம்.